நாங்கள் ஒருவரோடையும் சேர்ந்து ஆட்சி அமைக்கல. இப்போ இவ்வளவு நேரம் நான் சொன்னதை விளங்காமல் என் கேள்வி கேட்குறீங்க. நான் ஒருவரோடையும் சேர்ந்து ஆட்சி அமைக்கல. எங்களுக்கு எங்கே கூடுதலான ஆசனங்கள் இருக்கிறதோ அங்கே எங்களுடைய வேட்பாளரை நிறுத்துறோம். மற்ற அனைவரும் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறோம். அவ்வளவுதான்
கொள்கை ரீதியா.
கொள்கை. எங்களோட கொள்கை வந்து இந்த தேர்தல் முறையின் கீழே கூடுதலான ஆசனங்கள் உள்ள கட்சி தான் நிர்வாகத்தை அமைக்க வேண்டும். அதுதான் கொள்கை. வேற ஒரு கொள்கையும் இங்கே இல்லை. இது மக்களுக்கு சேவை செய்கிற சபைகள், மக்களுக்கு அடிப்படை சேவைகளை புரிகிற சபைகள். அதில் போட்டி போடுறது யார்? ஏன் நாங்கள் போட்டி போட்டிருக்கிறோம்? அந்த சேவைகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக. அப்போ அது மட்டும்தான் இந்த உள்ளூராட்சி சபையில் வேற கொள்கைகள் இல்லை. மக்களுக்கு சேவை செய்ய வேணும், அடிப்படை சேவை. அந்த சேவைக்காக நாங்கள் போட்டி போட்டு எல்லாரும் அதுக்காக தான் போட்டி போட்டார்கள். நாங்கள் தான் சேவை செய்ய போகிறோம், நாங்கள் கூடுதலாக சேவை செய்வோம் என்று அடிபட்டு போட்டி போட்டு எங்களுக்கு கூடுதலான ஆசனம் கிடைச்சால் நாங்கள் தான் நிர்வாகத்தை அமைக்க வேணும். நிர்வாகத்தை அமைக்கிறதுல குளறுபடி செய்து அதில் குதர்க்கமான நிலைப்பாட்டுகளை எடுத்து செயற்படுகிறவர்களோட எங்களுக்கு எந்த விதமான பொருத்தனையும் கிடையாது. நாங்கள் சொல்லுவதெல்லாம் ஒரே ஒரு கோட்பாடு தான் இதில் இருக்கு. கூடுதலான எண்ணிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் நிர்வாகத்தை அமைக்க வேண்டும். மற்றவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். இது நாங்கள் பகிரங்கமாக விடுத்திருக்கிற கோரிக்கை. சிலர் ஆதரவு அளிக்கிறார்கள், சிலர் ஆதரவு அளிக்காமல் விடுகிறார்கள். அது அவர்களுடைய பிரச்சனை. ஆனால் நாங்கள் சொன்ன கோட்பாடு தெளிவான ஒரு கோட்பாடு. அதுக்கு மாற்று கருத்து எவருமே சொல்ல முடியாது.